ஹாய் ஆல், இன்னைக்கான குறுக்கெழுத்து புதிர் பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமாங்க சார்?
ஆரம்பிக்கலாம். இடமிருந்த வளம் ஒண்ணு சாம்பல்.
ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லுங்க. ம். சாம்பல்.
ஞாபகம் இல்லை.
ம்.
மேலிருந்து கீழ் ஒண்ணு பத்திரிகை ஊடகம். செய்தின்னு வரலாமா?
சரி.
வரலாம், ஆனா இதுக்கு என்னதுன்னு தெரியல. ஓகே, வலம் இருந்த இடம் 5.
ஆ, சொல்லுங்க.
விஷம்.
விஷம்.
நஞ்சு வந்துடும்.
ம். எனக்கு தெரியல.
அப்படின்னா கீழே இருந்து மேல் 5.
ஆ,
பிரதோஷ தினத்தன்று சிவன் கோயில்களில் இவர்தான் பிரதானம்.
நந்தி.
அப்ப கரெக்ட் தான், நந்தி.
ம். ஓகே, அப்ப இந்த நஞ்சுவா?
நந்தி நஞ்சு.
இங்க இருக்கு.
வலம் இருந்த இடம் 5.
ஆ, அடுத்து.
அப்போ இடமிருந்த வலம் 1 விபூதி.
ஆ, விபூதி.
சாம்பல்னா விபூதி தான்.
Okay okay.
அப்புறம் இடமிருந்த வலம் 8. இது வரும் வேலையிலே சிரிங்க.
துன்பம் வரும் வேலையிலே சரிங்க.
மேலிருந்து கீழ் 8.
சொல்லுங்க.
இல்ல, கீழிருந்து மேல் 12.
ம்.
விதை.
வித்து.
வேயித்து துன்பம். கரெக்டு. ஓ,
துன்பம்.
துன்பம். கீழிருந்து மேல் 12.
அடுத்து வித்து. அடுத்து.
இடமிருந்த வலம் 12 இல்ல.
ம்.
வலம் இருந்த இடம் 13.
ம்.
கவிஞர்களின் படைப்பு சரியாக இல்லை. நம்மளுக்கும் சரியா தெரியல.
கவிஞர். ம்.
கீழிருந்து மேல் 14.
சொல்லுங்க.
தான் ஆடாவிட்டாலும் தன் டேஷ் ஆடும்.
தசையாடுமா சதையாடுமா?
சதையாடும்.
ம். ம்.
இடமிருந்த வலம் 15. இது இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம்.
கோவில். கோவில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம்.
கோயில். ஓகே.
ம்.
மேலிருந்து கீழ் 15.
ம்.
பசுக்கள் பராமரிக்கும் இடம்.
கோசாலை.
கோசாலை.
ஓகே.
இடமிருந்த வலம் 16. நல்லதொரு குடும்பம் டேஷ்.
பல்கலைக்கழகம். பாட்டு.
பல்கலை கழகம். கீழிருந்து மேல் 18.
ஓகே, சொல்லுங்க.
போட்டிகள் நடக்கும் இடம்.
கிரவுண்டா?
களம். தமிழ்ல கூறுவோம். கீழிருந்து மேல் 17.
ஆ,
பொறுமை இதனினும் பெரிதாம்.
பொறுமை கடலினும் பெரிது.
கடல். கீழிருந்து மேல் 16.
அடுத்து கணவன்.
கணவன். உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். பதி.
பதி.
ஆமா. வலம் இருந்த இடம் 3.
ம்.
வேகம்னா
விரைவாக.
சரி, விரைவன் போலான்னு வச்சுக்க. மேலிருந்து கீழ் 3.
ம்.
ராஜரிஷி. பதவி அது பேரா?
ராஜ ரிஷி.
விரைவன் போட்டீங்களா?
தெரியல. ஆமா, தெரியல.
சரி.
கொஞ்சம் இதுல விடுங்க.
வலம் இருந்த இடம் 6.
சொல்லுங்க.
கத்தி.
கத்தி.
வாள்.
வாள். ம்.
வலம் இருந்த இடம் 11.
ம்.
தைரியம்.
ரெண்டு எழுத்துல இருக்கு. திமிர்.
வீரம் அகத்தியம்.
தில்.
ஏன் தில்.
தில்.
இதில் வலம் இருந்த இடம் 10.
ம். சொல்லுங்க.
கேன்சர் நோய் தமிழில்
புற்றுநோய். என்ன புற்றுதான் ஒரு நோயா?
புற்று நோய் கொடுத்துட்டான். கீழே மேல் 10 கொடுக்கல.
சொல்லுங்க.
மேலிருந்து கீழே 4.
ம்.
தவறை உணர்ந்தவர்களுக்கு இது கிடைக்கும்.
என்ன தன் தவறே வந்தவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
மன்னிப்பு.
ஆமா.
இருங்க பாத்துக்கலாம். வலம் இருந்த இடம் 4. குழல் இனிது யாழ் இனிது என்பதால் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
தம் மக்கள் மழலை சொல்.
ம ழ லை.
இல்லை.
அப்போ
மன்னிப்பு.
மன்னிப்பு கரெக்டு தானே?
ஓகே.
கரெக்டு. மேலிருந்து கீழ் 4.
அடுத்து சொல்லுங்க.
மேலிருந்து கீழ் 2.
ம்.
திகைப்பு. எனக்கு ஒன்று ஞாபகம் வருது.
தெரியல.
வலம் இருந்த இடம் 7.
சொல்லுங்க.
அறுசுவைகளில் ஒன்று.
இனிப்பா?
இனிப்பு தான் வரும்.
ஓகே.
இனிப்பு.
ம்.
மேலிருந்து கீழ் 7.
ம்.
திரைப்படம் டேஷ் வேலைக்கு பின் வேகம் எடுத்தது.
டேஷ்.
இடை. வலம் இருந்த இடம் 9.
ஓ. ம்.
தட்டச்சு ஆங்கிலத்தில் நான் டைப் ரைட்டிங் தான்.
டைப் ரைட்டிங் எங்க இருக்கு?
இப்போ எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இதான் இருக்குங்க.
Okay okay.
அடுத்து மேலிருந்து கீழ் 2 சொன்னேன் இல்லையா?
ம்.
திகைப்பு, மலைப்பு.
ம். மலைப்பு. ஓகே.
மலைச்சு போய் பார்த்துட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அப்புறம் அடுத்து KR விஜயாவின் அறிமுக திரைப்படம் டேஷ்கம்.
தெரியலையே.
எனக்கும் சரியா தெரியல.
இந்த இது கண்டுபிடிங்க. 13 வலம் இருந்த இடம் என்னது?
ஆமா, கவிஞர்களின் படைப்பு சரியாக இல்லை.
கவிஞர் படைப்புனா கவிதை தான்.
ஓகே, கரெக்டு தான்.
சரியா இல்ல. ஓகே.
கீழே மேல் 13 தெரியல.
ம்.
வலமிருந்து இடம் 3. வேகம், விரைவு, விரைவு.
விரைவுன்னு போட்டிருக்கீங்களா?
மேலிருந்து கீழ் 3.
விவாமி விவா தீர்க்கா.
விஸ்வாமித்திரர்.
ஆ.
விஸ்வாமி.
விஸ்வாமித்திர. ஓகே, வந்துருச்சு. அடுத்து
அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு மட்டும் தான் இருக்கு.
ரெண்டு கண்டுபிடிக்க முடியலையா?
ஆமா
என்னென்னது ரெண்டு? ஒண்ணு என்னது ஃபர்ஸ்ட்? மேலிருந்து கீழா?
ஆமா.
பத்திரிகை ஊடகம் என்னன்னு தெரியல.
ம் ம்
அடுத்து வந்துட்டு KR விஜயாவின் அறிமுக திரைப்படம் தெரியல. இந்த ரெண்டுமே எங்களுக்கு தெரியல.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மார்க் பண்ணிடுங்க. Stay tune.
Yeah.